வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்துல எல்லாரும் நம்ம பாராட்ட மாட்டாங்க. சில பேர் நம்ம புரிஞ்சிக்குவாங்க, சில பேர் நம்ம ஏத்துக்குவாங்க. ஆனா ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்மள அவமானப்படுத்தினாதான் ஏதோ ஒரு பெரிய பதவி கிடைச்ச மாதிரி நினைச்சுக்குவாங்க. நம்ம அவமானப்படுத்துறவங்க நம்ம விட ஒன்னும் பெரியவங்க கிடையாது. அவமானப்படுத்துவது அப்படிங்கிறது அவங்க மனசுல இருக்கிற பொறாமை, தோல்வி, குறைபாடோட வெளிப்பாடுதான். நம்ம வாழ்க்கையில மூன்று வகையான மனிதர்கள் வருவாங்க. ஒன்று, நம்மள ஆதரிக்கிறவங்க. இரண்டாவது, நம்மள அமைதியா கவனிக்கிறவங்க. மூன்றாவது, நம்மள அவமானப்படுத்துறவங்க. இதுல மூன்றாவதா வர்றவங்க தான் நமக்கு அதிகமா கத்துக் கொடுக்கறாங்க. ஏன்னா அவங்க நம்மள அவமானப்படுத்தினாலும் அந்த காயம் நாம அடைய போற வெற்றிக்கான ஒரு பாதையாக மாறிடும். யாராவது உங்களை அவமானப்படுத்துறாங்கன்னா அந்த நேரத்துல இரண்டு வழி இருக்குது. முதல் வழி என்னன்னா, உடனே கோபப்பட்டு பதிலடி கொடுக்கறது. இது ஒரு நிமிஷம் மன அமைதியையும் சாந்தியையும் கொடுக்கும். இரண்டாவது வழி, அமைதியா இருந்து அவங்க முன்னாடி முன்னேறி காட்டுறது. இது உங்க வாழ்க்கையையே நல்ல விதமா மாத்தக்கூடியது. உங்களை அவமானப்படுத்துறவங்களால உங்க பயணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்தி பேசுறாங்கன்னா உங்கள பத்தி பேசுற அளவுக்கு நீங்க உயர்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அத அவமானமா நினைக்காம உங்களுக்கு கிடைச்ச வெற்றியா நினைச்சுக்கோங்க. அவமானம் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை இல்ல, அது ஒரு சோதனை. அந்த சோதனை கேட்கும் கேள்வி என்னன்னா, இந்த வார்த்தைக்காக நீ உடைந்து போகப் போகிறாயா, இல்ல இந்த வார்த்தையை தாண்டி எழுந்து நிற்கப் போகிறாயா? நம்ம பதில்தான் நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்குது. ஒரு நாள் நீங்க வெற்றி அடைஞ்ச பிறகு உங்களை அவமானப்படுத்தின அதே நபர் பேசாம மௌனமாயிருவாங்க. அது அவங்க மாறினதால இல்ல, நீங்க இருக்கிற உயரம் அவங்கள பேச விடாம அமைதியாக்கிடும். இத மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. அவங்க வார்த்தை தற்காலிகம்தான், ஆனா உங்க உழைப்பு நிரந்தரமானது. அவமானத்துக்கு பதில் கொடுக்கறவன் வாழ்க்கையில உடனே ஜெயிக்க முடியாது. அமைதியா உழைக்கிறவனால தான் ஜெயிக்க முடியும். உங்களோட மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, அவங்க வார்த்தை என்னை பாதிக்காது. அவர்களின் அவமானம் என் வாழ்க்கையை உடைக்காது. நான் அமைதியாக இருப்பது என் பலவீனம் அல்ல, அதுதான் என் பலம் என்று. ஒரு நாள் அவர்களால் பட்ட அவமானத்திற்கு நீங்கள் வாழும் வாழ்க்கையால் பதில் சொல்ல வேண்டும். அதுதான் உங்களுடைய உண்மையான வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களை அவமானப்படுத்தியவர்களுக்கு நீங்க எப்படி பதிலடி கொடுப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை subscribe பண்ணி அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.